World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தி அம்மன் அருளாசி பீடத்திலிருந்து உங்கள் சிவசக்தி அம்மா. அடுத்து வேலை கிடைக்க இப்போது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் வேலை கிடைக்கிறதில்ல, மனசாந்தம் இருக்கிறதில்ல, வேலை கிடைக்காததுனால என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது தெரியாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகரை விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 48 முறை வலம் வரணும். இந்த மாதிரி 108 நாளைக்கு சுற்றணும். 48 நாள் முடிய முடியவே நம்மளுக்கு உண்டான வழிகள் கிடைக்கணும். ஒரே மனதாக சுற்றணும். ஒரு நாளும் என்ன மாற்றங்கள் கிடைக்கக்கூடாது. அந்த 108 நாளோ 48 நாளோ நம்ம கோயில் விநாயகர் கோயில் சுற்றும் போது சைவமாக இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சைவமாக இருந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு வேண்டுதல் வச்சு, எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப ஆனந்தமாக இருக்கேன் அப்படின்ட்டு விநாயகரை சங்கடம் இல்லாமல், ஐயோ சொல்லிட்டாங்களேன்னுட்டு எழுந்து விநாயகர் சுற்றக்கூடாது. ஆத்மார்த்தமாக விநாயகர் பகவானை போயிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சுற்றிட்டு வந்தீங்களானாக்க 48 முறை சுற்றணும். 48 முறை சுற்றுறதுக்கு உண்டான கவுண்டிங் என்னவாக இருக்கணும்னா கற்பூரம் தான் இருக்கணும். கற்பூரத்தை வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டாக உடச்சி நாலாவோ உடச்சி வச்சுக்கிட்டு ஒரு சுத்துக்கு ஒரு கற்பூரத்தை வைக்கணும். அப்படி நீங்கள் சுற்றும்போது என்ன மந்திரம் சொல்லணுன்னா, நீங்கள் நிறைய மந்திரம் சொல்லணும் அப்படின்னெல்லாம் இல்லை. கணபதியே நமக, கணபதியே போற்றி, உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லணும்னு தோணுதோ கணபதியே துதிக்கணும். ஓம் மகா கணபதியே நமக, இதை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு சுற்று சுற்றும் போது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல். அதே போல் அரச மரம் வேப்ப மரத்தடியில் இருக்கிற விநாயகரை சுற்றும் போது அந்த அரச மரத்தையோ வேப்ப மரத்தையோ தொடக்கூடாது. நீங்கள் சுத்தமாக தூரமாக சுற்றிட்டு ஃபஸ்ட்டு டே சுற்ற ஆரம்பிக்கும்போது உங்கள் வயதிற்கேற்ற விளக்கு ஏற்றணும். எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வயதுக்கேற்ற விளக்கேற்றணும். வயதுக்கேற்ற விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் விளக்கு எரியும். அப்படி எரியலைன்னா குலதெய்வத்தை நினச்சி ஒரு விளக்கு ஏற்றிட்டு, முன்னோர்களை நினச்சி ஒரு விளக்கு ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் வயதுக்கேற்றவாறு விளக்கு ஏற்றணும். அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் 2 விளக்கு ஏற்றுனீங்களான்னா போதும். இந்த மாதிரி விளக்கேற்றி விநாயகர் சுற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக தடையாக இருக்கிற வேலையாக இருக்கட்டும், வேலைகள் நிச்சயமாக கிடைக்கும். இதுலேயே அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்றவங்க கூட பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தீபம் போட்டுட்டு வரலாம். என்ன மாதிரி இழுப்பெண்ணில் தீபம் போட்டுட்டு வரணும் பைரவருக்கு. இப்படி நீங்கள் தொடர்ந்து விநாயகர் சுற்றுறதும் பைரவர் வழிபாடும் 48 நாளைக்கு விடாமல் செய்துட்டு வந்தீங்களானாக்க, குறிப்பிட்ட நாள் தான் போகணும், தேய்பிறை அஷ்டமியில் தான் போகணும் அப்படியெல்லாம் கிடையாது. தொடர்ந்து செய்துட்டு வரணும். தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்யும் காலத்தில் இந்த ஏழைகளாக இருப்பாங்க, ரொம்ப ஏழைகளாக இருப்பாங்க, செருப்பு கூட அவங்களால வாங்க முடியாது இல்லையா? அவங்களுக்கு செருப்பு தானமாக வாங்கி கொடுத்தீங்களான்னா நிச்சயமாக எல்லா விஷயத்துலேருந்தும் நம்ம சீக்கிரம் வெளியே வர்றதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கும். செருப்பு தானம் எவ்வளோ பேருக்கு பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணணும்னு இல்லை, வாரத்தில் ஒருத்தருக்கு அப்படின்ட்டு அந்த பூஜை நடக்கும் காலங்களில் நிறைய காசு கொடுத்து வாங்கணும்னு இல்லை, உங்கள் சக்திக்கேற்றவாறு வாங்கி கொடுங்க. இதை செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விஷயத்துலேருந்தும் வெளியே வருவீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு ஒரு வேலைகள் கிடைக்கும். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு.